இலங்கை இந்திய தமிழக மீனவர்களுடனான ஒரு கலந்துரையாடல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பாக நடந்து முடிந்திருக்கின்றது. இந்த செயற்பாடானது நாங்கள் தொடர்ச்சியாக இந்திய மீனவர்களின் வருகைக்கு எதிராக, அவர்களின் தொழில்முறைக்கு எதிராக தெரிவித்த பல கருத்துக்களுக்கு அமைவாகவும், அண்மையில் நாங்கள் கொண்டு வந்த இலங்கை மீனவர்கள் பாதிப்படையும் நிலையை ஒளிப்பட வாயிலாக கௌரவ கடற்தொழில் அமைச்சருக்கு சமர்ப்பித்து அது இந்திய தரப்புக்கும் நாங்கள் அதை அனுப்பியிருந்தோம். அந்த ஒளிப்பதிவின் ஊடான எதிரொலியாகத்தான் நான் இந்த கலந்துரையாடல் எதிர்பார்க்கின்றேன். நிச்சயமாக இந்த வடபகுதியில் இருக்கின்ற மீனவர்கள் எவ்வாறு தங்களது வாழ்க்கையை தொலைத்திருக்கின்றார்கள், எவ்வாறு தங்களது எதிர்காலத்தை இல்லாமலாக்கியிருக்கின்றார்கள் என்ற கருத்தை இங்கு கலந்து கொண்ட பல மீனவ தலைவர்கள் வந்திருந்த தமிழக மீன்பிடி சங்கங்களின் தலைவர்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றனர். அதே போன்று அவர்களின் பாதிப்புகளையும் கைது செய்யப்பட்டிருக்கின்ற மீனவர்கள் தொடர்பான அவர்களின் பிரச்சனைகள் தொடர்பாகவும் அவர்கள் நிறையவே கலந்துரையாடினார்கள். உண்மையில் நாங்கள் இந்த விடயத்தை மனிதாபிமானமாக கையாள வேண்டிய கட்டத்தில் இருக்கின்றோம். குறிப்பாக இலங்கை சட்டம் அது நடைமுறைப்படுத்த வேண்டும், அதனூடான நடைமுறையை நாங்கள் வரவேற்கும் அதே நேரம் இந்திய மீனவர்களை மனிதாபிமானத்துடன் அல்லது அவர்களுக்கான பிரத்யோகமான ஒரு பாதுகாப்பு நிலையை உருவாக்கி இந்த அரசு கையாள வேண்டும் என்ற கோரிக்கையும் இங்கே நாங்கள் வைக்க விரும்புகின்றோம். குறிப்பாக நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம், அவர்களின் வருகை நிறுத்தப்பட வேண்டும். அந்த கோரிக்கையை இன்று தினமும் நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம். இதற்கப்பால் அவர்கள் தங்களுக்கான கால நீடிப்பை, இந்த இழுவை மடியை நிறுத்துவதற்கான கால நீடிப்பை கோரிக்கையாக தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்ற அந்த விடயத்தை மீண்டும் இன்றைய தினம் அவர்கள் முன்வைத்திருந்த போது எமது மீனவர்கள் அதற்கான இணக்கத்தை தெரிவிக்கவில்லை. ஆனால் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையின் போது அது அரச மட்ட அதிகாரிகள் மட்டத்தில் பேச்சுவார்த்தை நடக்கும்போது அந்த கோரிக்கையை அவர்கள் வைப்பார்களானால் அது அரசு மட்டத்திலே, ஏனென்றால் இங்கு இருக்கின்ற இலங்கை சட்டம் அதற்கான வழியை செய்து கொடுக்க முடியாது, நாங்களும் அதற்கு இணங்கவும் முடியாது. இலங்கையில் அந்த சட்டத்தை கொண்டு வருவதற்காக முழுமையாக பாடுபட்டவர்களும் அந்த சட்டத்தை அரசாங்கம் கொண்டு வருவதற்கு முயற்சி எடுத்த நாங்களே அந்த சட்டத்தை உதாசீனமாக்க முடியாது. எனவே இந்த சட்டத்தை ஊடாக அந்த கைதுகள் நடைபெறும் போது அதனை தடுக்கவும் எங்களால் முடியாத காரியம்.